ஆவணி மாதம் கடைசி முகூர்த்த தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 50க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றன. கோவிலுக்கு உள்ளே செல்ல முடியாதவர்கள் கோவில் முன்பகுதியிலும் பிரகாரங்களிலும் நின்று திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்தை நடத்துவதற்காகவும் மணமக்களை வாழ்த்துவதற்காகவும் வந்திருந்த உறவினர்கள் கூட்டத்தால் திருச்செந்தூர் கோவில் வளாகம் கூட்ட நெரிசலாக காணப்பட்டது. மேலும் சன்னதி தெரு, ரத வீதிகள் உள்ளிட்ட திருச்செந்தூரின் முக்கிய வீதிகள் மற்றும் மண்டபங்களிலும் ஏராளமான திருமணங்கள் நடைபெற்றதால் திருச்செந்தூர் நகரம் நெரிசலாக காணப்பட்டது.
ரஷ்யா மற்றும் பெலாரஸ் நாடுகள் நடத்தும் கூட்டு ராணுவ பயிற்சியின் போது பேரண்ட்ஸ் கடலில் உள்ள ஒரு இலக்கை நோக்கி போர்க்கப்பலிலிருந்து சிர்கான் என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஏவப்பட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் பெலாரஸ் உடனான கூட்டு ராணுவ பயிற்சிகளின் ஒரு பகுதியாக சுகோய் Su-34 என்ற சூப்பர்சோனிக் போர் குண்டுவீச்சு விமானங்களின் காட்சிகளும் வெளியாகியுள்ளன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.